அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சரியான ஒரு பாதுகாப்பே கொடுக்கல, அவங்க தண்ணி கூட கொடுக்கல. அங்க பார்க்கும்போது அந்த மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெறும் செருப்பு மட்டும்தான் இருந்துச்சு, அங்க வாட்டர் பாட்டில் கிடையாது, அங்க வந்து எந்த மாதிரி விஷயம் கிடையாது. அப்ப காரணம் எடப்பாடி பழனிசாமி கலந்துகிட்டாரு அந்த நிகழ்ச்சியில பதினஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, எந்த அசம்பாவிதமும் நடக்கல. இவங்க கூட்டத்துல இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துருக்கிறாங்க. அப்ப இவங்க இதுல இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, என்ன சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா, என் மீது கை வைங்கள், என் தொண்டர் மீது கை வைக்கல அப்படின்னு எமோஷனலா அவர் வந்து இளைஞர்களை வன்முறைகளை தூண்டுற விதமா பேசியிருக்கிறாரு. விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுக பிஜேபின்னு கவசமா செயல்பட்டு வராங்க. அப்போ விஜயை இயக்குவதில் பிஜேபி தான் பின்புலமா இருக்கு. Color Kannadi voice நேயர்களுக்கு வணக்கம். karur stampede இந்தியாவையே உலுக்கிய ஒரு சம்பவம். அதை வந்து நம்ம சேனல்ல நிறைய வீடியோ போட்டுருக்கோம், நிறைய விஷயங்கள் நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து விரிவான செய்திகளை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு Senthil Balaji அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட் ஏன் இவ்வளோ தாமதம் அப்படின்னு கேட்டதுக்கு வந்து மக்கள் எல்லாம் ஓரளவு கம்ஃபர்ட் ஆக்கிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு தான் கொஞ்சம் மக்கள் பணியெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் ஓய்வாக இருக்கேன், அதனால் இன்னைக்கு உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன்னு சொல்லியிருந்தார். என்னென்ன அவர் சொன்னார் அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்கள் கண்டிப்பாக மக்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும், அல்லது இரங்கல் தெரிவிச்சிருக்கணும், மக்கள் நேரடியாக சந்திச்சிருக்கணும், அல்லது அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்களாவது பார்த்துருக்கணும், அல்லது இந்த இன்சிடென்ட்டுக்கு அவங்க பொறுப்பேற்று இருந்திருக்கணும். பொறுப்பேற்றிருந்து அவங்க மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செய்திருக்கலாம். இதுக்கு கவர்மெண்ட் எந்த ஒரு விலக்கும் செய்யலை. ஆனால் அதை பண்ணாங்களா அப்படிங்கிறது பண்ணலை. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து சரியா சரியான ஒரு பாதுகாப்பே கொடுக்கல, அவங்க தண்ணி கூட கொடுக்கல. ஏன்னா ஏழு எட்டு மணி நேரம் காக்க வச்சிருக்காரு. நம்ம பர்மிஷன் கொடுத்தது பன்னெண்டு மணிக்குங்கும் போது இவர் வந்தது சாயந்தரம் ஏழு எட்டு மணிக்குங்கும் போது மக்கள் வந்து பசியோட இருப்பாங்க, தண்ணி கூட இல்லாமல் இருப்பாங்க ஒரு தலைவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இவங்க ஒரு தண்ணியை அரேஞ்ச் பண்ணலை, ஒரு வாட் ஒரு பிஸ்கெட்டை வந்து அரேஞ்ச் பண்ணி தரலை. இப்போ நிறைய பேர் மயக்கம் நிலைக்கு போயிருக்காங்க. ஏன்னா எது எது எதன் அடிப்படை சொல்றாருன்னா, அந்த அங்கே பார்க்கும்போது அந்த மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெறும் செருப்பு மட்டும்தான் இருந்துச்சு, அங்கே வாட்டர் பாட்டில் கிடையாது, அங்கே வந்து எந்த மாதிரி விஷயம் கிடையாது. அப்போ காரணம் மயக்கம் ஏற்பட்டது காரணம் அவங்க தண்ணி கூட இல்லாத ஒரு வசதி, தண்ணி கூட இல்லாத மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாவது விஷயம், மக் அதாவது அந்த அந்த கலந்துக்கிட்ட மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யறது அல்லது அவங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பொறுப்பேற்கிறது தவெகவுடைய கடமை. ரெண்டாவது விஷயம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் வந்து நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல, அப்படின்னு அவங்க கொஸ்டின் கேட்குறாங்க. அவங்க கேட்ட இடம் வந்து லைட் ஹவுஸ் கேட்டாங்க. லைட் ஹவுஸில் ஐயாயிரத்துலேருந்து ஏழாயிரம் பேர் தான் இருக்க முடியும், அதனால அது தரல. உழவர் சந்தை கேட்டாங்க, மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் தான் அங்கே இருக்க முடியும், அப்போ அந்த இடத்துல நாங்கள் தரல. அதனால் வந்து எல்லா கூட்டம் இப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிட்டாரு, அந்த நிகழ்ச்சியில் பதினஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. இவங்க கூட்டத்தில் இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துருக்கிறாங்க. அப்போ இவங்க இதில் இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னா இவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, வரும் வழியிலேயே தொண்டர்களை வேன்ல இருந்து பார்த்துருக்கலாம், கையசைச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நான் இங்கே வந்து தான் பார்ப்பேன் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாம் அப்படியே வந்து தேங்கி வந்து ஒரு இடத்துல நிற்கிறாங்க. இப்போ ஒரே இடத்துல நிற்கும் போது அவங்களுக்கு நெரிசல், நிறைய நெரிசல், எங்கேயுமே நகர முடியாத, நிற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. இந்த நிலையினால தான் அவங்களால வந்து மூச்சு கூட விட முடியாத சூழல்னால பலர் வந்து உயிரிழந்ததுக்கு இது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இதெல்லாம் விட்டுட்டு ஆ நாங்கள் களத்தில் உடனே போனோம், ஏன் Senthil Balaji உடனே போனார் அப்படின்னு கேள்வி கேட்கறது இது வந்து அரசியல் நாகரிகம் கிடையாது. அதே போல் அவர் வெளியிட்ட வீடியோ நேத்திக்கு, அதாவது எப்போ அந்த இன்சிடென்ட் நடந்துச்சு, மூணு நாளுக்கு அப்புறம் ஒரு வெளி வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கலாம் மக்களுக்கு, ஒரு ஆறுதலாக இது போன்ற தவறுகளை இனிமேல் பண்ண மாட்டோம், எங்கள் தொண்டர்களை நாங்கள் சரியாக வழி நடத்துகிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லாமல், என்ன சிஎம் சார் மிரட்டி பார்க்குறீங்களா, இல்லை என் மீது கை வைங்கள், என் தொண்டர் மீது கை வைக்கல அப்படின்னு எமோஷனலாக அவர் வந்து மக்களிடையே, அதாவது இளைஞர்களை வன்முறைகளை தூண்டுற விதமாக பேசியிருக்கிறாரு. அப்போ இது கண்டிப்பாக இதை வந்து வன் வன்மையை கண்டிக்கிற ஒரு செயல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்புறம் அதே போல் ஜென்ரேட்டரை வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. லைவ் ஓடிட்டு இருக்கும்போது எப்படி ஜென்ரேட்டரை நம்ம ஆஃப் பண்ண முடியும்? அப்போ இது இது போன்ற பொய்யான குற்றச்சாட்டுகள் வேணாம். அதே போல் வந்து கத்தினால குத்துனாங்க இப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கத்தியில குத்துனாங்கன்னா அப்படிப்பட்ட சிகிச்சைக்கு பெற பெறக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, அப்போ அவங்க எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கிறார். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம். Senthil Balaji ஒரு தரப்புல என்ன பண்றாரு அப்படின்னா, தவெகவுக்கு கேட்ட கேள்விகளுக்கு பதில் தரும் விதமாக அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறார். இது தொடர்ந்து தவெகவுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண் ராஜா ஐஆர்எஸ் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழக அரசு, திமுக அரசு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய எல்லா நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் மிரட்டுறாங்க, அவங்கள கைது செய்யணும்னு கைது செய்யறோம் அப்படின்னு மிரட்டுறாங்க, மிரட்டி பார்க்குறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு விஷயம். கருத்துரு கருத்துரை அதாவது கருத்து பதிவிட்டாலும் அதையும் வந்து அவங்களையும் கைது செய்கிறாங்க. இப்போ இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் உண்மையாகவே ஆளுங்கட்சி எங்களுக்கு மிகவும் எதிராக செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. இந்த ஆணையத்தினுடைய அறிக்கை வர வரைக்கும் எங்கள் தொண்டர்களை எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இந்த ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த இந்த அந்த ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லாம அவங்க சிபிஐ இதுவும் கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கையும் இன்னும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருந்தாங்க. இப்படி ஒரு தரப்பு திமுக தரப்பிலிருந்து Senthil Balaji அவர்கள் ஒரு கருத்து பிரஸ் மீட் கொடுத்திருந்தாலும், அருண் ராஜா இப்படி ஒரு கருத்து கூறியிருந்தாலும், மக்கள்கிட்ட ஒரு பேச்சு என்ன போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, விஜய் அவர்களுக்கு ஆதரவாக அதிமுக பிஜேபின்னு கவசமா செயல்பட்டு வராங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, விஜயை இயக்குவதில் பிஜேபி தான் பின்புலமா இருக்கு. அப்போ கண்டிப்பா இந்த இஷ்யூக்கு அப்புறம் வரும் தேர்தலில் டிவிகேவும் பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஒரு கூட்டணியா மாறும் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பேசுறாங்க. டிவிகேவும் காங்கிரஸும் ஒரு கூட்டணியா வரல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு ஒரு கருத்தா சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதெல்லாம் இருந்தா கூட இப்போது இந்த இஷ்யூ நடந்துகிட்டு இருக்கிறதுனால தாவேக்காவுடைய அந்த சுற்றுப்பயணம், விஜயனுடைய சுற்றுப்பயணம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருந்தது. அதுக்கு இன்னைக்கு அவங்க த தலைமை தலைமை அவங்க தலைமையிலிருந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இரண்டு வாரங்களுக்கு ஒத்தி வைக்கிறதா அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போனா தீபாவளியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த சுற்றுப்பயணம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இது போல இப்போ இந்த Karur ஸ்டாம்பேடில் யார் யார் வந்து கைது செய்யப்படுவாங்க, யார் குற்றவாளி அல்லது யார் பொறுப்பேற்க வேண்டும், இல்லை யாருடைய கவனக்குறைவு அப்படிங்கிற ஒரு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அதே போல வந்து பிஜேபியுடைய குழுக்கள் எட்டு பேர் அடங்கிய ஒரு குழு தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு. இதை எப்படி பா இதனுடைய விளைவு என்ன நடக்க போகுது, ஒரு நபர் ஆணையத்தினுடைய தீர்ப்பு என்னவா வரப்போகுது, மக்களுடைய தீர்ப்பு என்ன, மக்கள் ஏன்னா மக்கள்கிட்ட நம்ம பார்க்கும்போது எல்லாரும் மக்கள் வந்து விஜயை கைது செய்யக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இப்போ மக்களுடைய தீர்ப்பு என்னவா இருக்க போகுது? ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கருத்து வன்மை, அதாவது வன்முறை தூண்டு விதத்துல போட்டிருந்தா போட்டிருந்தாரு. என்னன்னா, இலங்கையும் நேலா நேபாளத்தில் நடந்த போல ஜென்சி தலைமுறையினர் போராட்டம் பண்ணி புரட்சி பண்ணி நம்மளுடைய உரிமையை மீட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்காக அவருக்கு ஐந்து பிரிவின் கீழே வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இது என்னவா மாறப்போகுது, தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் எப்படி மாறப்போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Color Kannadi Voice இணைந்திருங்கள். நன்றி.